Before getting into further parts of this video, let me introduce to you the hero of this film, Vishnu, the beekeeper. He is the most eco-friendly person our team has ever met.
He not only grows bees, but also rescues them. Not only bees, he also rescues snakes.
எத்தனை வருஷமா இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
Okay sir.
இயற்கை எப்போ வந்து தேனீ வளர்ப்பு ஆரம்பிச்சேனோ அப்போவே இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சார், இப்போ எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இருக்கா சார்? மீன் வளர்க்குறது, தேனி வளர்க்குறது, Organic farming.
ஆமாம். ஆமாம், மீன் வளர்க்கும் போது என்னன்னா மீனுடைய கழிவுகள், மீன் வந்து பொதுவாக வேணும், இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு வேணும். ஏன்னா மீனுடைய கழிவுகளை வச்சு மீன் அமிலம் தயாரிப்போம். அப்புறம் மீனுடைய எக்ஸ்க்ரீஷன்லாம் இருக்கும்ல டேங்க்குள்ள, அந்த டேங்க்ல இருக்க எக்ஸ்க்ரீஷன்லாம் எடுத்து செடிக்கு விடுவோம். செடிக்கு விட்டோம்னா செடி நல்லா வளரும். ஸோ இது ஜெனரலாக ஒரு சைக்கிள் இருந்துகிட்டே இருக்கும் இதில். அப்புறம் ஹனிபியும் அதே மாதிரி தான். ஹனிபி வந்து வெரி குட் பாலினேட்டர். நம்ம சாப்பிட்ற 80% உணவுகள் தேனீக்களால் மகரந்த சேர்க்கை செய்யப்படுது. ஸோ அதனால கம்ப்ளீட் பாலினேஷன் வந்து ஃபுல்லாக ஹனிபீஸ் தான் பண்ணுது. அதனால பாலினேஷனுக்கு ஹனிபீஸ் வேணும். ஒவ்வொரு தோட்டத்துலையும் எல்லாரும் வச்சிருக்கணும். நம்ம எப்படி பெட் அனிமல்ஸ் வச்சிருக்கோமோ, டொமஸ்டிக் அனிமல் வச்சிருக்கோமோ, அது மாதிரி பீஸும் நமக்கு தோட்டத்தில் வச்சிருக்கணும்.
அதே மாதிரி
ஃப்ளவர்ஸ் கம்மியாக இருக்க டைம்ல வந்து பாலினேஷன் கம்மியாயிடும் சார். அப்போ ஹனி ப்ரொடக்ஷனும் கம்மியாயிடுமா சார்?
ஃப்ளவர் கம்மியாகும் போது ஹனி ப்ரொடக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். அது ஏன்னா அதோட எதிர்காலத்துக்காக தான் சேர்த்து வைக்குது.
Okay sir.
எப்போ அதுக்கு உணவு கிடைக்குதோ அப்போ அதை கொண்டு வந்து கூட்டுல இருந்து சேர்த்து வச்சுக்கும். அப்புறம் உணவு கிடைக்காத டைம்ல அதை பயன்படுத்திக்கும்.
Okay sir. பீ வந்து லைஃப் ஸ்பேன்ல எவ்வளோ ஹனி வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் சார்?
வெரைட்டி பொறுத்து மாறுங்கன்னு.
Okay sir.
ஆவரேஜா ஒரு பீ வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்பூன், அதோட லைஃப் டைம்ல ஒரு ஸ்பூன் கூட வராது, அதோட கம்மியாக தான் வரும்.
ஒரு லைஃப் ஸ்பேன்னா எவ்வளோ இருக்கும் சார்?
லைஃப் ஸ்பேன்னா ஒரு ஒர்க்கு பீ பார்த்தீங்கன்னா ஒரு பீயை பொறுத்தும் அதுவும் மாறும். பட் ஆவரேஜாக ஒரு ஏன்னா ஜென்ரலாக வந்து through out the world Italian பீயை வச்சு தான் ரிசர்ச் பண்ணுறாங்க. பட் இதோட இது ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்கும். உதாரணத்துக்கு இத்தாலியன் பியோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் உயிர் வாழும். அந்த 1.5 மாதம் உயிர் வாழும் ஒர்க்கர் பீஸ் எல்லாம் சேர்ந்து. ஒர்க்கர் பீ உயிர் அப்படின்னா இந்த இந்தியன் பியோடது அதோட கம்மியாக இருக்கும். இது கொம்பு தேனி இது இன்னும் கம்மியாக இருக்கும், லிட்டில் பீ இது.
இல்லை, மூணு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் சார். இதுல இருந்து வர தேன்லேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குமா சார்?
தேனில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். Because என்னன்னா இப்போ எல்லா பூக்கள்லையும் எல்லா தேனியும் போகாது.
Okay sir.
அது இந்த உலகம் எத்தனை தேனி வெரைட்டிஸ் இருக்குது தெரியுமா? இந்த உலகத்தில் மொத்தம் 20,000 வெரைட்டிஸ் ஆஃப் பீஸ் இருக்குது. வெரைட்டிஸ் நம்மளுக்கு கொடுக்குற தேன் கொடுக்குற தேனீக்கள் இந்த மாதிரி ஒரு 7-8 வகை இருக்குது. நம்ம நாட்டில் வந்து மொத்தம் இந்தியாவில் வந்து மொத்தம் தேன் கொடுக்குற தேனீக்கள் 4 வகை இருக்குது. அதான் கொம்பு தேனி, மலை தேனி, கொசு தேனி, இத்தாலி தேனி. இத்தாலியன் பீ வந்து வெளியிலேருந்து கொண்டு வர்றது. கொம்பு தேனி, மலை தேனி, கொசு தேனி, இந்திய தேனி. இதுதான் இந்திய தேனி. இந்திய தேனிலாம் வந்து நம்ம நாட்டு தேனி.
நம்ம இந்தியாவில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 700 வகை தேனீக்கள் இருக்குது, வேறு வெரைட்டிஸ். அதில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 200 வகை இருக்குது. ஆனால் தேன் கொடுக்காத தேனீக்கள் பார்த்தீங்கன்னா சாலிட்டரி பீன் பேர், தனியாக வாழக்கூடிய தேனீக்கள். அது வந்து ஃபேமிலியோட இருக்காது, ஃபேமிலிலாம் தேவையில்லை அதுக்கு. பட் இதெல்லாம் வந்து ஃபேமிலியோட இருக்கிற தேனீக்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் பீன்னு சொல்லுவோம். நம்ம எப்படி ஃபேமிலியோட அம்மா அப்பா குழந்தைங்களோட எல்லாம் இருக்குமோ அதே மாதிரி இந்த தேனீக்களும் வந்து ஃபேமிலியோட இருக்கும்.
சார் அப்போ சாலிட்டரி பீஸ்ல இருந்து வர கெயின் என்ன சார்? பாலினேஷன் இருக்காங்க.
பாலினேஷன் மட்டும்தான். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கருப்பு கலரில் வண்டு மாதிரி ஒரு பெருசாக போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அது பார்க்கறதுக்கு இங்கே கூட பறக்கும், நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா அது சால்டர் பீ, கார்பெண்டர் பீன்னு பேர். அது எங்கேயாவது மரத்தை ஓட்டை போட்டு ஒரு ஓட்டை இருந்ததுன்னா போதும், அதுக்குள்ளே போய் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த எருக்கஞ்செடி பார்த்துருக்கீங்களா? எருக்கஞ்செடி தெரியுமா?
பார்த்துருக்கோம் sir.
அந்த எருக்கஞ்செடியை அதுதான் பாலினேட் பண்ணும். அது மாதிரி ஒவ்வொரு தாவரமும் ஒவ்வொரு தேனியும் நம்பி தான் இருக்குது. ஸோ அதனால எல்லா தேனீகளும் எல்லா தாவரத்துக்கும் போகாது. அதே டைம் சில தேனீக்கள் எல்லா தாவரத்துக்கும் காமனாக போகும், சில தாவரங்களுக்கு காமனாகவே போகும் எல்லா தேனீகளும். இப்போ உதாரணத்துக்கு தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தேனியும் காமனாக போகும். அதோட பாலினேஷன் ரொம்ப முக்கியம். தென்னை மரத்துக்கு கிராஸ் பாலினேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ இங்கெல்லாம் தென்னை மரம் இருக்கனால சோர்ஸ் நிறைய இருக்கும்.
Okay sir. Sir அப்புறம் இருக்கிறதுலே பெஸ்ட் நெக்டர் தர கூடிய ஃப்ளவர் என்ன சார்?
பெஸ்ட் நெக்டர்னு பார்த்தீங்கன்னா முருங்கா இருக்கு, நீம் கொடுக்கும், தேக்கு டீக்கு இருக்குது, அப்புறம் பனானா இருக்குது, அப்புறம் தும்பை செடியெல்லாம் இருக்குல்ல, தும்பை செடி இருக்கும்.
தும்பை.
ஆனால் அதெல்லாம் இன்னும் சீசன் ஆரம்பிக்கல, அதனால உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பச்சையாக தான் இருக்கும். ஆனால் பூவெல்லாம் இன்னும் வர ஆரம்பிக்கல. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பீஸுக்கு தேவையான பூவெல்லாம் வர ஆரம்பிக்கும்.
Okay sir. இப்போ வந்து ஒருத்தவங்க ஃபுல் டைமா பீ கீப்பிங் பண்றாங்கன்னா அவங்களுக்கு எத்தனை யூனிட்ஸ் வேணும் சார்?
ஃபர்ஸ்ட் மினிமம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 10 பாக்ஸ் வச்சு ஆரம்பிக்கலாங்கன்னு.
Okay sir.
ஆனால் ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் ஆகும். அதையும் ஃபெயிலியர்லாம் தாண்டி ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா விடாமுயற்சி ரொம்ப முக்கியம். எடுத்தோடனே நம்ம எக்ஸ்பர்ட் ஆக முடியாதுல்ல எதையும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதில் தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பர்ட் ஆகிட்டே வருவோம். ஏன்னா இதெல்லாம் மிஷின் கிடையாது. மிஷினாக இருந்தால் நீங்கள் ஒரு 4 தடவை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தானாக வந்துடும். ஆனால் இதெல்லாம் உயிர் இல்லை, ஒன்று ஒன்றும் உயிருங்கிறனால நாம் வந்து அதுக்கான டைம் டியூரேஷன் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுக்கு மேலே உழைப்பு இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து வரும்போது தான் வெற்றி அடைய முடியும்.
Okay sir. Sir இங்க மொத்தம் எத்தனை பாக்ஸஸ் இருக்கு சார்?
ஏன்னா நான் மொத்தமாக வச்சிருக்கிறது மொத்தம் 500 பாக்ஸ் மேலே இருக்குது. இங்கே வந்து ஒரு 100 பாக்ஸ் பக்கம் இருக்கும் இந்த தோட்டத்தில்.
சார் இப்போ இந்த 500
இப்போதைக்கு சீசன் ஆரம்பிச்சோன்னே அங்கங்கே பிரித்து வச்சிருவோம். இன்னும் சோர்ஸ் இருக்க பக்கம் பிரித்து வச்சிருவோம்.
ஒரு பாக்ஸ்ல மொத்தம் ஆவரேஜா எத்தனை பீஸ் இருக்கும் சார்?
ஒரு பாக்ஸில் வந்து இப்போ அது வந்து நம்ம குடும்பம் ரெண்டாக பிரிக்கிறப்போ அதோட இது சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் யூஸ்வலாக நல்ல சீசன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மோர் தென் 15,000 இருக்கும். Indian பீ மட்டுமா.
15,000 per box sir.
ஆமாம்.
அப்ப இதை வந்து பண்றதுக்கு என்னென்ன படிக்கணும் சார் ஃபுல் டைம்?
இதை பண்ணுறதுக்கு பேசிக்காக நான் இப்போ ஒன் டே ட்ரைனிங்லாம் கண்டக்ட் பண்ணுறேன். ஒன் டே ட்ரைனிங் வந்தால் கூட அதை வச்சு நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் புக்ஸ் எல்லாம் இருக்குது, நான் ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அதில் வந்து ஓரளவுக்கு எல்லாம் கவர் ஆயிருக்கும். ஆனால் இன்னும் அடுத்த எடிஷன் ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணும்போது இன்னும் டீட்டெயிலாக தெரியும் கண்ணு.
சார் இப்போ வந்து சோஷியல் மீடியால வந்து ஹனி ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப குளோரிஃபை பண்றாங்க சார். அதுல வந்து இதை சாப்பிட்டா ரொம்ப நாள் உயிர் வாழலாம், அதெல்லாம் வந்து உண்மையா சார்?
பொதுவாக ஹனின்னு இல்லை, எல்லா உணவும் நல்லதுதான். நல்ல சாப்பாடாக சாப்பிட்டோம், மருந்து இல்லாத சாப்பாடு சாப்பிடும்போது எல்லா உணவும் நல்லதுதான். பட் மல்டிபிளாக நம்ம நிறைய சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நிறைய நியூட்ரியன்ஸ், எல்லா நியூட்ரியன்ஸும் ஒரே இடத்துல கிடைக்காது. பட் இப்போ ஹனி வந்து ஜென்ரலாகவே பொதுவாக நல்லதுதான். ஏன்னா பீஸுடைய ஒரே உணவு ஹனி தானே, ஹனி அண்ட் போலன் மட்டும்தான். பட் நம்ம தான் நிறைய வெரைட்டிஸ் சாப்பிட்றோம். அப்போ மித்த அனிமல்ஸ் எல்லாமே வெரைட்டிஸ் நிறைய சாப்பிடுது. ஆனால் பீஸ் மட்டும்தான் வந்து honey and pollen, இதுதான் அதோட முக்கியமான உணவு. அப்படின்னா அந்த உணவுக்குள்ளேயே எல்லாமே கலந்துருக்கும்ல.
பெஸ்ட் குவாலிட்டி ஹனி வந்து எக்ஸ்பைரி டேட் இல்லைன்னு சொல்றாங்க சார், அது எப்படி பாசிபிள்?
யூஸ்வலாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஹனி வந்து ரொம்ப நாளைக்கு வச்சிருக்காம சீக்கிரம் சாப்பிட்றது பெஸ்ட்டுக்குன்னு. ஏன்னா பீஸே வந்து ஒரு மாதம் கூட வச்சிருக்காது. பீஸே வந்து சீசன் இல்லைன்னா டக்குன்னு சாப்பிட்றோம். நம்ம எந்த உணவும் நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க வேண்டாம். பட் ஆனால் ஹனி வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ் தானே. பூவில் இருக்கும்போது சுக்ரோஸாக இருக்கும். தேனியோட வயிற்றுக்குள்ள போயிட்டு வெளியில வரும்போது குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸாக மாறிடும். ஸோ குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ் அப்படியே இருக்கும், எதுவும் ஆகாது. ஆனால் அதோட உயிர் சத்துக்கள் தேனீக்களோட தேனி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற தேனுக்கும் ரொம்ப நாள் பழைய தேனை சாப்பிட்றதுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அதோட உயிர் சத்துக்கள்லாம் கம்மியாயிரும்.
சார், இப்போ வந்து தேன்றது வந்து நிறைய பீஸோட வாமிட் மாதிரி கன்சிடர் பண்ணலாமா சார்?
பீஸோட வாமிட் தான். ஏன்னா அது ரெண்டு குடல் இருக்கும் பீஸ்க்கு. ஒரு குடல்ல பார்த்தீங்கன்னா அதோட எனர்ஜிலாம் ஹனி ஸ்டொமக் இருக்கும்.
Honey stomach.
இன்னொன்று அதோட எனர்ஜிக்கு வேணும்ல, அதில் ஸ்டோர் பண்ணிக்கிறனா உள்ள இன்வெர்டேஷன் ஒரு என்சைம் இருக்கும். அந்த தேன் நெக்டர் வந்து வயிற்றுக்குள்ள போகும்போது சுக்ரோஸாக இருக்கும்னு சொன்னேன், சுக்ரோஸாக இருக்கும். நெக்டர் வயிற்றுக்குள்ள போனதுக்கப்புறம் இன்வெர்டேஸ் வந்து அதை கன்வெர்ட் பண்ணிடும், குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸாக மாற்றிடும்.
Okay sir.
அப்புறம் அதை என்ன பண்ணு, கூட்டுக்கு வந்து துப்பி வைக்கும். அது ஜஸ்ட் என்னன்னா ஒரு இறப்பை மாதிரி, இப்போ பேர்ட்ஸ்க்கெல்லாம் இறப்பை இருக்குல்ல, அது மாதிரி அதை ஜஸ்ட் ஒரு டெம்பரரியாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. ஸோ வாமிட்டுன்னு சொல்ல முடியாது. பட் நம்ம சும்மா அதை இது பண்ணுறதுக்காக வாமிட்டுன்னு சொல்லலாம். ஆனால் வாமிட்டுன்னு சொல்ல முடியாது. தனியாக அது தனியாக அந்த இடம், அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக அந்த இடம். ஏன்னா அது வாயில கொண்டு வர முடியாது, கையில் அதுக்கு எதுவும் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கிடையாது கொண்டு வரதுக்கு. அதனால் அது தனியாக இயற்கையாகவே அந்த உள்ள ஒரு ஸ்டொமக் இருக்குது.
Okay sir.
அதை வந்து கொண்டு வந்து துப்போம், இன்னொரு ஹனிக்கு ஊட்டும். அது என்ன பண்ணும், அது திருப்பி வயிற்றுக்குள்ள எடுத்து திருப்பி உள்ளே கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து கூட்டில் துப்போம். துப்பும் போது ஃபுல்லாக ஹனியாக கன்வெர்ட் ஆகுது. இதில் ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீ வளர்க்கும் போது அட்வான்டேஜ் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம தோட்டத்துலேயும் பாலினேஷன் நடக்கும், அது இல்லாமல் சுற்றி இருக்க எல்லா தாவரத்துக்கும் பாலினேஷன் நடக்குது. ஸோ இது வந்து நம்ம என்வரான்மெண்ட்டுக்கு நல்லது பண்ணுறோம். அதுக்கு மேலே இன்னொன்று வந்து சுத்தமான தேன் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் நிறையா தேன் கலப்படம்லாம் இருக்குங்கிறாங்க, நிறையா பியூராக உணவு கிடைக்கிறது இல்லை. உணவெல்லாம் நாங்கள் எல்லா உணவும் சொல்கிறேன், ஜென்ரலாகவே எல்லா உணவும் அப்படி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கண்ணு முன்னாடி நம்ம வளர்த்தி நம்மளே தேன் எடுத்தோம்னா ஒரு ஒரு நம்ம சந்தோஷமா இருக்கும்ல. ஸோ சுத்தமான தேன் நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து பீ போலன் கிடைக்குது. பீஸ்லேருந்து நிறையா எல்லா மெடிசனல் வேல்யூ உள்ள உணவு கிடைக்குது. இன்னொன்று வந்து பீ போலன், பீ போலனும் ஒரு நல்ல உணவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, என்ன வேக்ஸு. வேக்ஸ் மூலமாக நிறைய ப்ராடக்ட் உருவாக்க முடியும். Lipstick, ointment, facial cream, balms, அந்த தொடவருக்கு தைலம், இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. அப்புறம் சோப்பு, இதெல்லாமே இருக்குது, கேண்டில். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா பி ப்ரொப்போலிஸ்ன்னு இருக்குது. ப்ரொப்போலிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பி இந்தியன் பீலேருந்து வராது, ஆனால் ஸ்டிங்லெஸ் பீலேருந்தும் இத்தாலியன் பீலேருந்து கிடைக்கும். அந்த ப்ரொப்போலிஸும் மெடிசன் வேல்யூ உள்ளது, அதுவும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது இருக்குது, பீ வெனம் கொட்டுச்சுன்னா அதோட விஷம் வந்து Medicinal value ரொம்ப நல்லது.
அது medicinal.
நான்லாம் 2000 கொட்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன். ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு வந்து டேமர் பீன் இருக்குது, அது ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், அது மாதிரி இருக்குது. பட் நம்ம நாட்டில் அது கிடையாது. நம்ம நாட்டில் நேச்சுரலாக இருக்க பீ தான்.
Okay
நீங்கள் இங்கே இருக்க நிறைய இந்த ஃப்ளவர்ஸ்லாம் சுற்றிட்டு இருக்க பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சால்ட்ரி பீ நிறைய சுற்றும், அதுவும் பார்க்க முடியும் உங்களால் இருக்கும். இந்த பீஸ்க்கு வந்து பொதுவாக இருட்டு தான் பிடிக்கும், வெளிச்சத்தில் இருக்காது.
okay sir. Okay sir.
ஸோ இருட்டில் தான் கூடு கட்டி எல்லாம் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். அதனால க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ட்ரன்ஸ் இருக்குது அதுக்கு தனியாக.
சார், அப்புறம் ராணி தேனியை வந்து எப்படி செலக்ட் பண்ணணும் அந்த ப்ராசஸ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா சார்?
ராணி தேனி எப்படி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆக்சுவலி நம்ம செலக்ட் பண்ணவே தேவையில்லை, அவங்களே பெஸ்ட் ராணியை செலக்ட் பண்ணிக்குவாங்க. நம்ம எப்படி எலெக்ஷன் நடக்குதோ நம்ம நாட்டில், பொதுவாக இப்போ பிரைம் மினிஸ்டரோ இல்லை சீஃப் மினிஸ்டரோ ரிசைன் பண்ணிடுறாங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷன் வைப்பாங்க. எலெக்ஷன் வச்சு எந்த மினிஸ்டர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ, எந்த வேட்பாளர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க தான் தலைவர் ஆவாங்க. அதே தான் இதுலேயும் எந்த பீ வந்து ஜெனட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கோ எல்லா தேனியும் என்ன பண்ணுவோம், ஒரு தேனி செத்து போச்சுன்னா, ராணி செத்து போச்சுன்னா எல்லா தேனியும் சேர்ந்து உடனே எலெக்ஷன் மாதிரி எல்லாம் நிறைய ராணியில உற்பத்தி பண்ணும். ஒரு 10-15 ராணி உற்பத்தி பண்ணும். அதில் எந்த ராணி பெஸ்ட்டாக இருக்கோ அதை எல்லாத்தையும் வந்து கொன்னுட்டு அது ஒன்று தான் ராணியாக இருக்கும். அங்கே வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ணும்போது இந்த கூட்டிலே இப்போ இந்த மாதிரி கூட்டெல்லாம் நிறைய இருக்கும்போது அதில் எந்த கூடு வந்து நிறைய தேன் ப்ரொடியூஸ் பண்ணுது, எந்த ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதுலேருந்து ராணி எடுத்து நம்ம எல்லாத்துக்கும் பிரித்து வச்சோம்னா அது அந்த ராணி வந்து டெவலப் ஆகி தேன் நல்ல தேன் கொடுக்கும், நிறைய ப்ரொடக்ஷன் இருக்கும்.
சார், அப்போ அதோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ சார் இருக்கும்?
ஹனி பியோட குயின் பியோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு ஆவரேஜாக ஒரு 3 இயர்ஸ் இருக்கும். அதுவும் இதை பொறுத்து மாறும், வெரைட்டி பொறுத்து மாறும். மேல் பி வந்து 2.5 மந்த்ஸ் இருக்கும். அதுவும் டைம் அப்படி முன்ன பின்ன மாறும். இப்போ மேல் பி வந்து மேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, குயின் பியோட மேட் ஆயிடுச்சுன்னா உடனே அது செத்து போயிடும்.
வர டிசீசஸ்லாம் என்ன சார் இருக்கு பீஸ்க்கு வர டிசீசஸ்?
டிசீஸ்ன்னு பொதுவாக வந்து நேச்சுரலாக ஃபுட் இருந்ததுன்னா அதுக்கு வந்தாலும் சரியாக போயிருங்க. இப்போ வந்து யூஸ்வலாக வந்து டிசீசஸ்ன்னு நான் இங்கே வந்து அதிகமாக பார்க்கல, ஏன்னா எல்லாம் நேச்சுரல் ஃபுட்டு கிடைக்குது. இங்கே பக்கத்துலேயே ஆறு ரிவர் இருக்கனால உங்களுக்கு நேச்சுரல் ஃபுட் நிறைய கிடைக்கும். சீசன் இல்லாத டைமில் நம்ம ஏதாவது சுகர் சொல்யூஷன் அந்த மாதிரி கொடுப்போம், ஏன்னா அதோட தேன் நம்ம எடுத்துக்கிறோம்ல. பொதுவாக வந்து ஜென்ரலாக ஒரு நெகட்டிவான ஒரு அபிப்பிராயம் இருக்குது, நம்ம இந்த வளர்க்குற தேனியில் சுகர் சொல்யூஷன் கொடுப்போம் அப்படின்னு. அப்படி கிடையாது. என்னன்னா சுகர் சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன, அதோட தேனை சீசன் டைம்ல எடுத்துக்கிறோம். அப்போ அதுக்கு ஏதாவது வேணும்ல, எல்லாமே அதுக்கும் உணவு தான் சேர்த்து வைக்குது, அதோட தேனை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு பதிலாக நம்ம சுகர் சொல்யூஷன் கொடுத்தோம்னா அப்போதைக்கு அதை சேர்த்து வச்சுக்கோம், சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும் வச்சுக்கோம். இல்லாட்டி என்னன்னா பாப்புலேஷன் கம்மியாகி அந்த கூட்டம் வந்து வேனிஷ் ஆயிடும். அதனால நம்ம அதை கொடுத்தே ஆகணும்.
சைவ்ல இருந்து எவ்வளோ கிலோமீட்டர் ரேடியஸ்ல வந்து பீ?
அதுவும் வெரைட்டி பொறுத்து மாறுங்கன்னு. இந்தியன் பி வந்து பொதுவாக 1 கிலோமீட்டர் 1.25 கிலோமீட்டர் போயிட்டு வரும். 1 கிலோமீட்டர் ஆவரேஜாக 1 கிலோமீட்டர் போயிட்டு வரும். இதே வந்து கொம்பு தேனி லிட்டில் பியா இருந்ததுன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு வரும். ஸ்டிங்லெஸ் பீனா ரொம்ப கம்மியாக தான் போகும், ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளே தான் போகும்.
ஓகே சார், ஹனியோட ப்ரைஸ் எதை பொறுத்து வேரி ஆகும் சார்?
பீஸோட பொறுத்து, பீஸோட ப்ரைஸா ஹனியோட ப்ரைஸா?
ஹனியோட ப்ரைஸ் சார்.
அது வந்து ஹனி ப்ரொடக்ஷன் இருக்குங்க. ஹனி ப்ரொடக்ஷன் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிறதுலாம் இருக்கு. உதாரணத்துக்கு நீம் ஹனியெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும். நீம் ஃப்ளவரே ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும். மரங்கள் இதே நாவல், இப்போ ஜாமுன் ஃப்ளவர் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆ
முருங்கையெல்லாம் வருஷத்துக்கு 2 தடவை வரும். அப்புறம் வேற கல்டிவேட்டட் கிராப்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வெஜிடபிள்ஸு, சன்ஃப்ளவர், அப்புறம் இது ஜிஞ்சலிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வருஷத்துக்கு 3 4 தடவை, 3 தடவை 4 தடவை கல்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் ஃப்ரீக்வன்சி ஆஃப் ஹனி ப்ரொடக்ஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அது வந்து விலை கம்மியாக இருக்கும். பேசிக்காக நான் வந்து 1000லேருந்து கொடுத்துட்ருக்கேன் வரைக்கும்.
சார், ஒரு வந்து சாரி ஒரு ஹைல வந்து ஒரு ஆனுவலி எவ்வளோ லிட்டர் தேன் கிடைக்கும் சார்?
ஒரு இந்தியன் பீ ஹைவ்லேருந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு 6 kg எடுக்கலாம், கிலோவாக பார்க்கும்போது.
பாக்ஸ் சார். சார், இப்போ பியூர் ஹனி டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய மெத்தட்ஸ்லாம் சொல்கிறாங்க சார். அதில் எது ரியல் மெத்தட் சார்?
பியூர் ஹனியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு ஒரு நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குது. அந்த காலத்துலேருந்து ஒரு மூட நம்பிக்கை, ஹனினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. ஹனி வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த ஃபால்ஸ் மெத்தட் நம்ம நினச்சிட்டு இருப்போம்ல, என்ன நினைப்போம், தலையில படிச்சுன்னா நரைக்கும், அது ஒன்று. அப்புறம் எறும்பு சாப்பிடாதும்பாங்க, அப்புறம் நாய் சாப்பிடாதும்பாங்க. அப்புறம் வேற தண்ணியில வந்து ஒரு பிளேட்ல ஊற்றிட்டு மேலே தண்ணியை ஊற்றி இப்படி ஷேக் பண்ணால் நீ பீயோட கோம்போடைய டிசைன் வரும் அப்படிம்பாங்க, அதுவும் கிடையாது.
தண்ணியில் ஈஸியாக டிசல்வ் ஆகாது, ஷேக் பண்ணா
அப்புறம் தீக்குச்சி அதில் தொட்டு பற்ற வச்சோன்னா பற்றிக்கும், இதே கலப்படம் ஏதாவது இருந்ததுன்னா அது பத்தாது அப்படிம்பாங்க, அதுவும் கிடையாது. அப்புறம் வேற என்ன, தண்ணியில ஊற்றுனோம்னா அடியில் போய் செட்டில் ஆகும்பாங்க, அதுவும் கிடையாது. இதெல்லாம் வந்து நான் வந்து சக்கரை பாகுலேயே பார்த்தாச்சு. சக்கரை பாகை நமக்கு சுண்டை காய்ச்சி நம்ம அதே மாதிரி என்ன பண்ணுது ரிசல்ட் இருக்கான்னு பார்த்தப்போ எல்லாமே அதே இதை எல்லாமே காமிச்சது. சக்கரை பாகி நீங்கள் பிளேட்டில் ஊற்றி தண்ணியை ஊற்றி இப்படி சுற்றுனீங்கன்னா பீஸோட கோம்போட இது வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது எப்படி எதை உண்மைன்னு நம்ம சொல்கிறது? ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். பீஸ் ஹனினா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல் ஹனின்னு தெரியாமே நினச்சிட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் டூப்ளிகேட் ஹனியாக இருக்காது, அது சுகர் சொல்யூஷனாகவே இருந்தால் கூட நீங்கள் சாப்பிடும்போது ஒரிஜினல் ஹனி ஆட்டம் இருக்குன்னு நினைக்கும் போது தானாக மைண்டு செட் ஆயிரும்ல, ஓ இதுதான் ஒரிஜினல் ஹனின்னு நினச்சி பண்ணும்போது நம்ம நிறையா உங்களுக்கு மைண்ட் செட்டே நிறையா இருக்குது. நம்ம உதாரணத்துக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா பாம்பு கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, விஷம்ல பாம்பு கொட்டுச்சுன்னா செத்து போயிடுவாங்க, விஷம் ஏறிச்சுன்னா செத்து போயிடுவாங்க, அது டென்ஷன் ஆகி செத்து போயிடுவாங்க. இதே விஷம் இல்லாத பாம்பு கடிச்சுன்னா கூட பாம்பு கொட்டிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டே இறக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் மைண்ட் செட் தான், நம்ம மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எல்லாமே உண்மையான தேன் போலியாக தெரியும், போலியான தேன் உண்மையாக தெரியும், அப்படியும் இருக்குது நிறையா. அதனால் நீங்கள் ஒன்று எக்ஸ்பீரியன்ஸு இல்லாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்ல, இப்போ இவங்ககிட்ட வாங்கினா பியூராக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்ல, அவங்ககிட்ட வாங்கலாம். இல்லை நீங்களே எடுக்கணும், இல்லாட்டி லேப் டெஸ்ட் இருக்குது. ஆனால் லேப் டெஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
Okay sir.
சார், நீங்க ஒரு போட்டோல வந்து பாம்பு மாதிரி ஒன்னத்தை கையில பிடிச்சிருந்த மாதிரி ஒரு போட்டோ இருந்துச்சு சார்.
சரிங்கண்ணா. நான் இங்கே தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈகோ ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பேங்கண்ணா.
அது என்னது சார்?
இங்கே மேக்ஸிமம் வந்து தீ வச்சு எரிக்கிறது, மருந்து அடிக்கிறது, அப்புறம் களைக்கொல்லி, பூச்சிக்கொல்லி இதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே எறும்பு மருந்து போடுறது. இங்கே வந்து எல்லா உயிரும் நம்மளை சுற்றி இருக்கணும். திருக்குறள் ஒரு அழகான குறள் இருக்கு, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் வகுத்ததுள் எல்லாம் தலை அப்படிங்கிறார். ஏன்னா எல்லா உயிரினங்களும் நம்மளை சுற்றி இருக்கணும். அது எந்த அப்படி அதுக்கு நம்ம உணவு கொடுத்து நம்மளும் அது நம்ம கூட வாழ வைக்கணும், அதையும் அதுவும் வாழணும். அப்பதான் நம்மளும் நல்லா இருப்போம். ஏன்னா ஈகோ சிஸ்டம்ல ஃபுட் செயின்லாம் பாதிக்கும். அதனால எல்லா உயிரும் நம்மளை சுற்றி இருக்கணும்னு நினைப்பாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உயிர்கள் இருக்கும் இங்கே. ஸோ அதனால தீரன் லைவ் வேர்ல்டுன்னு வச்சிருக்கேன், உயிர் உலகம். அதனால எல்லா உயிரும் இருக்கணும். இதில் எறும்பு மருந்து, எலி மருந்து கூட போடுறது இல்லை. பாம்பெல்லாம் நான் பிடிச்சி கொண்டு வந்து இங்கே காட்டில் தான் விடுவேன். எங்கேயாவது பாம்பு இருக்குன்னு சொல்லி கூப்பிடுவாங்க, நான் என்ன அதை ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்து இங்கே தான் விடுவேன். ஸோ இங்கே எலி பிடிச்சாலும் கொண்டு வந்து இங்கே தான் விடுவேன். ஏன்னா எலியை பாம்பு சாப்பிட்டுக்கும், இல்லை ஆந்தை சாப்பிடும். இங்கே அங்கெல்லாம் உயிர்வேலி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர்வேலி அடர்ந்த காடு மாதிரி அங்கே வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் உயிர்வேலி. அங்கே நிறைய இடத்துக்கு காடு மாதிரி தான் விட்டு வச்சிருப்பேன், தேவைப்படும் போது மட்டும் யூஸ் பண்ணிக்குவேன் அந்த மாதிரி. ஸோ அதனால ஈகோ சிஸ்டம் நல்லா 100% நல்லா இருக்கும். பொதுவாக நம்ம விவசாயிங்கிற பேரில் நிறைய அழிச்சிருவோம், நிறைய அழிச்சு ஒரு உயிரையும் பக்கத்தில் விடுறது இல்லை. ஸோ எல்லா உயிரும் தேள் இருக்கும், பாம்பு இருக்கும், உடும்பு இருக்கும், கீரி இருக்கும், நரி இருக்கும், எல்லாமே இருக்கும் இங்கே.
ஒரு 2 டேஸ்க்கு வந்து ஹனி பீஸே உலகத்துல வந்து டிஸப்பியர் ஆயிடுச்சுன்னா எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகும் சார்?
2 டேஸ்க்கு டிஸப்பியர் ஆயிடுச்சுனாலாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பாலினேஷனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா உலகம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதனால தான் இவ்வளோ 20,000 பீ வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி air pollination, animal pollination, bird pollination நடக்குது. ஆனால் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் பீஸோட பாலினேஷன் 90, அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுல 80% ஆஃப் உணவு வந்து பீ பாலினேஷன் தான். மீதி இருக்க 20% தானாக நடக்கிற பாலினேஷன் தான். செல்ஃப் பாலினேஷன் இருக்கும், இல்லை வேற மாதிரி நடக்கிற. ஏன்னா சில பேர்டு போனால் தான் அங்கே பாலினேஷன் நடக்கும், அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. ஆனால் பொதுவாக 2 இயர்ஸ் இல்லை 4 இயர்ஸ் ஆகணும்பாங்க. 4 இயர்ஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேச்சுரலாக பீ பாலினேஷன், கிராஸ் பாலினேஷன் தான் பீஸுடைய பவரே வந்து கிராஸ் பாலினேஷன். செல்ஃப் பாலினேஷன் வந்து இயற்கையாக அந்த நெல்லாம் செல்ஃப் பாலினேஷன் நடக்கும். ஆனால் கிராஸ் பாலினேஷன் பீஸ்னால தான் அதிகமாக பண்ணும், அதிகமாக பண்ணுறது. ஆனால் கம்மியாக சில உயிரினங்கள் கம்மியாக பண்ணும், ஃப்ரீக்வன்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால 4 இயர்ஸ் ஜென்ரலாக வந்து உலகம் அழியிறதுக்கு 4 இயர்ஸ் ஆயிரும். ஏன்னா உலகம் என்ன உணவு, தாவரங்கள் இல்லைன்னா உணவு வேற எதுவுமே இல்லைல்ல, வேற எல்லாத்துக்கும் தாவரம் தானே சாப்பாடு. நீங்கள் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், சுவாசிக்க பிராணவாயு, அப்புறம் நல்லது கெட்டதுன்னா அலங்கார பொருள், வாசனை பொருள், அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா மருந்து, இதெல்லாமே எங்கிருந்து கிடைக்குது? எல்லாமே தாவரத்துலேருந்து தான் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது பீஸ் வந்து பீஸோட பீஸ் தாவரங்கள்லேருந்து ஆரம்பிக்குது எல்லாமே, ஃபுட் செயினே அங்கிருந்து ஆரம்பிக்குது. ஸோ அதனால பீஸுடைய பீஸ் இருந்தால் தான் அந்த லைஃப் சைக்கிள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், சர்க்குலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால 4 இயர்ஸ் ஜென்ரலாக வந்து சயின்டிஸ்ட் சொல்கிறது. பட் மேபி அதுக்கு மேலேயும் ஆகலாம், கொஞ்சம் முன்ன பின்னே ஆகலாம்.
சார், இப்போ ஆர்கானிக் ஃபார்மிங், பிசிகல்ச்சர், அப்பிகல்ச்சர் மூணும் பண்றீங்க சார். இதுல எவ்வளோ ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு சார்?
எனக்கு 100% ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஏன்னா நான் பிடிச்சதை பண்ணுறேன். பிடிச்சி பண்ணும்போது தான் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பிடிச்சது பண்ணுறேன். அதே மாதிரி கம்மியாக இன்கம் வந்தால் கூட வெரி ஹாப்பி. எனக்கு ஒன்றும் பெருசாக கஷ்டம் தெரியல. இல்லாட்டி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஃபுல் இல்லை, ஏன்னா அனிமல்ஸோட நம்ம பேசும்போது இப்போ நம்ம கண்ணுக்குட்டிலாம் பார்த்தீங்க, அதெல்லாம் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கும். அப்புறம் அது கூட நம்ம பேசிகிட்டு இருப்போம் தனியாக இருக்கும்போது. இப்போ அந்த தாவரங்களோட பேசுவோம். இதெல்லாம் பேசும்போது நம்மளுக்கு ஒரு 100% நம்மளை சுற்றி இத்தனை உயிரை நம்ம வாழ வைக்கிறோம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல. நம்ம எதையும் கொல்றது இல்லைல்ல, தேவையில்லாமல் கொல்றது இல்லை.
சார், அப்புறம் இந்த ஒர்க்ல வந்து எவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கு சார்? அதாவது நீங்க 2 நாள் வந்து இந்த ஒர்க்கை பண்ணாம இருந்தாங்கன்னா இங்க எதனா அஃபெக்ட் ஆகுமா இல்ல?
ஹனிபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அதே தான் வேலையை பார்க்குது. நம்ம அதிகமாக வேலை பண்ணுறது. வீக்லி ஒன்ஸ் ஒரு வேலை இருக்கும். வீக்லி ஒன்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ள எப்படி இருக்குது, எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கா, உள்ள உணவு இருக்கா, அதெல்லாம் பார்த்து நம்ம உணவு கொடுக்குறதெல்லாம் இருக்கும். மித்தபடி அதே தான், அதான் அதை வேலையை பார்க்குது. அதனால எனக்கு பெருசாக வேலை இல்லை. நான் வந்து செக் பண்ணுறது, விவசாயம் பண்ணுறது, அப்புறம் டைம் கிடைக்கும் போது இதெல்லாம் பண்ணுறது. ஆனால் எனக்கு வந்து பாக்ஸ் நிறையா இருக்கனால வேலை இருக்கும். மினிமம் யாராவது வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு பெருசாக வேலையெல்லாம் இருக்க தேவையில்லை. வீக்லி ஒன்ஸ் ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். சைத்தன்யா, கரூர் சைத்தன்யா ஸ்கூல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோட இன்டலெக்சுவலான பேட்டியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கும். எனக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. Thank you so much.